வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு நான்கு, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று காலை எட்டு முப்பத்தி எட்டு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று ஆறு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் இன்று காலை ஆறு மூன்று வரை அமிர்த யோகம், பின்பு பிற்பகல் ஒன்று ஆறு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் ஒன்று ஆறு வரை மகம், பின்பு பூரம். மேஷராசி நேயர்களை வேலை செய்யும் இடத்தில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. திடீர் செலவுகள் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி தடைகள் விலகும். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் தாராளமாக இருக்கும். தீக நலனில் முன்னேற்றங்கள் உண்டாகும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலையும் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷ முன்னேற்றம் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களை, பூர்வீக சொத்துக்களின் மூலம் அலைச்சல்கள் கூடும். அனுகூலங்கள் ஏற்படும். பேச்சுக்களில் மாற்றங்கள் உண்டாகும். பிள்ளைகளின் மூலம் தன்னம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். மனதளவில் நிம்மதியான நிலை கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் அனுகூலங்கள் உண்டாகும். திருவாதிரை தன்னம்பிக்கை ஏற்படும். புனர்பூசம் நல்ல முயற்சிகள் உண்டாகும். கடகராசி நேயர்களை எதிர்பார் எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் அதிகமாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் தடைகள் விலகும். பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். ஆயில்யம் வளமான நாள். சிம்மராசி நேயர்களை, தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குழந்தைகளின் மூலம் வருமானம் அதிகமாகும்.
எதிலும் ஆதாயங்கள் கிடைக்கும். புதுவிதமான முயற்சிகளில் லாபமான நிலை ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். திடீர் செலவுகள் உருவாகும். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூரம் ஆதாயங்கள் கூடும். உத்திரம் செலவுகள் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களை தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். முன்னேற்றமான நிலை ஏற்படும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை உண்டாகும். எதிலும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் நிதானம் தேவை. சித்திரை வளர்ச்சிகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் கூடும். பணியில் ஆதாயங்கள் உண்டாகும். தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் லாபமான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை ஆதாயங்கள் கூடும். சுவாதி நிம்மதியான நாள். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களே, எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குழந்தைகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். வயதானவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நன்மையான நிலை ஏற்படும். ஒத்துழைப்பான நிலை உருவாகும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். லாபமான நிலை உருவாகும். ஆர்வம் ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் மனக்கசப்புகள் நீங்கும். அனுஷம் ஆதரவான நாள். கேட்டை நிதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் உருவாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். பணியில் இருந்து வந்த தடைகள் விலகும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் லாபமான நிலையும் உருவாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். பூராடம் மாற்றங்கள் ஏற்படும். உத்ராடம் ஆர்வம் உண்டாகும். மகர ராசி நேயர்களை மனதிற்கு மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். தொழிலில் லாபமான நிலை உருவாகும். நட்பு வட்டாரத்தை பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் ஆதரவான நாள். திருவோணம் ஆர்வம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அவிட்டம் மகிழ்ச்சியான நாள். கும்பராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். தேகநலனில் முன்னேற்றங்கள் உண்டாகும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் கௌரவங்கள் கூடும். சதயம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். புரட்டாதி ஆதரவான நாள்.
மீனராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். கடமைகள் அதிகமாகும். மாலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி அலைச்சல்கள் கூடும். உத்திரட்டாதி ஆதரவான நாள். ரேவதி கடமைகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.